தேவ மங்கையர்களான ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, அரம்பையர் ஆகியோர் புடைசூழ இராவணன் அசோகவனத்தில் நுழைந்தான். அவன் நுழைந்ததும் அவனுக்கு சீதா பிராட்டி இருக்குமிடம் தெரியும். இருப்பினும் அந்த இடம் தெரியாது போன்று மாணிக்கத்தை இழந்த பாம்பானது தனது பார்வையை இங்கும் அங்கும் செலுத்துவது போன்று பாவனை செய்து இறுதியாக பிராட்டி இருக்கும் இடத்தை வந்தடைந்தான். அப்படி வந்தடைந்ததும் பிராட்டியை சூழ்ந்திருந்த அரக்கர்கள் அனைவரும் விலகி நின்றார்கள். மரத்தின் உச்சியில் அனைத்து நிகழ்வுகளையும் பார்த்து கொண்டிருந்தான் அனுமன். இராவணன் பிராட்டியின் அருகில் வந்து, இனிய குயிலே, நீ எப்பொழுது எனக்கு இன்னருள் செய்யப்போகிறாய்? என் மீது நீ அன்பு காட்டாமல் போனால் நான் நிச்சயமாக இறந்து போவேன். பெண்களுக்கு உண்டான அன்பு, கருணை, இரக்கம் இவை உன்னிடத்தில் இல்லையே. உன் அன்பு எப்பொழுது கிடைக்கப் போகிறதோ என்று சொல்லி அவள் கால்களில் நெடுஞ்சாங்கடையாக விழுந்தான். சீதா பிராட்டிக்கு கடுமையாக கோபம் வந்தது. தான் பெண் என்பதையே மறந்து பேசலானாள். ராவணனை பார்த்து, ஏ துரும்பே, பெண்களுக்கு உயிர் போன்றது கற்பு. அந்த கற்பையே நீ விலை பேசும்போது ஒரு பெண்ணுக்கு எப்படி இரக்கம் வரும்? நீ வீரன் என்று பேசுகிறாயே, உண்மையில் நீ வீரனாகவே நாங்கள் இருக்கும் பர்ணசாலைக்கு வந்தாய். முதலில் வஞ்சகம் செய்து எனது கணவரை பர்ணசாலையிலிருந்து நீங்கச் செய்தாய். அன்பின் அவரின் தம்பியையும் அவ்வாறே உபாயம் செய்து பர்ணசாலையிலிருந்து நீங்கச் செய்தாய். அன்பின் கேவலம் துறவு வேடம் பூண்டு வந்தாய். அப்படி வந்து பர்ணசாலையை பெயர்த்தெடுத்து செல்லும்போது சடாயு பறவை உன்னை வழிமறித்து உன்னோடும் சண்டை போட்டது. அந்த நேரத்தில் நீ மூர்ச்சையடைந்து தரையில் விழுந்தாய். அப்பொழுது சிவபெருமான் அளித்த சந்திரகாசம் என்னும் வாளால் சடாய் பறவை கொன்றாய். அந்த வாள் மட்டும் இல்லையெனில் நீ அந்த இடத்தில் செத்துப் போயிருப்பாய். நீ இறந்த இடத்தில் புல்லும் முளைத்திருக்கும். மேலும் நீ கைலைமலையை பெயர்த்தெடுத்தேன் என்று வீரம் பேசுகின்றாயே, கைலைமலையை உன்னால் பெயர்த்தெடுக்க முடிந்ததா? அப்படி நீ பெயர்த்தெடுக்க முயன்றபோது சிவபெருமான் தன்னுடைய மென் பாத விரலால் உன்னை அடக்கினார். அந்த பெருமானின் சிவதனுசை எனது கணவர் உலகோர் அறிய என்னை மணம் செய்வதற்காக முறித்து ஒடித்தார். அப்படி முறித்து ஒடித்த ஓசை அனைவரும் உலகோர் அனைவரின் செவிகளிலும் கேட்டதே, அது உன் காதில் விழவில்லையா? முன்பு குபேரனின் மகனாகிய நலகூபரனின் காமக்களத்தியான அரம்பையை அவள் விரும்பாமலே கற்பழித்தாய். அதனால் அரம்பை, குபேரன், நலகூபரன் ஆகியோரின் சாபம் பெற்று இழிந்தாய். அப்படி இருந்தும் நீ என் போன்ற பெண்ணின் கால்களில் விழுந்தாய். இதுபோன்று நீ எத்தனை பெண்களின் கால்களில் விழுந்தாயோ?
மேலும் நாங்கள் தண்டகாரண்யத்தில் இருந்தபோது தென்தமிழ் உரைத்தோன் முன்னா தீதிர் முனிவர் யாரும் புன்தொழில் அரக்கர்க்கு ஆற்றேம் நோக்கிலம் புகுந்தபோதே கொன்றருள் நின்னால் அன்னார் குறைவு சரதம் கோவே என்றனர். அதனை யானே கேட்டன், நீ அதற்கு இயவை செய்தாய். அதாவது தமிழுக்கு இலக்கணம் செய்த அகத்தியர் எனது கணவரிடம் வந்து, ஐயனே, நாங்கள் இந்த கொடிய அரக்கர்களால் தவம் செய்ய இயலவில்லை. அந்த கொடிய அரக்கர்களை கொன்று நாங்கள் தவம் செய்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை எங்களுக்கு தந்த அருள் புரிவீராக. உம்மால் அரக்கர் கூட்டம் அழிவது நிச்சயம் என்றார். அதற்கேற்றவாறு நீ இன்னும் இழிதொல்லை செய்து கொண்டிருக்கின்றாய். முன்னர் நாளில் கார்த்தா வீரியார்ச்சன் என்பவனோடு நீ போரிட்டு தோற்றாய். ஆனால் அவன் உன்னை சிறையிலிட்டு வாயில் இரத்தம் ஒழுகும்படியாக அடித்தானே, அப்படிப்பட்ட அவனை பரசுராமர் வெட்டி கொன்றார். அந்த பரசுராமரின் வலிமையை ஒடுக்கியவர் எனது கணவர் ஆவார். நான் சொன்ன இத்தனை நிகழ்வுகளையும் கேட்டிருந்தும் தெரிந்திருந்தும் இன்னும் நீ இழிதொல்லை செய்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுதாவது நீ திருந்தி எனது கணவரிடம் மன்னிப்பு கேட்டு என்னை அவரிடம் ஒப்படைத்து விடு. இல்லையெனில் நீ அழிவது நிச்சயம் என்று வேறு வார்த்தையை பொழிந்தாள் சீதா பிராட்டி. பிராட்டி சொன்ன அனைத்தையும் கேட்ட ராவணன் கோப கனல் பொங்க பேசலானான். ஏ பேதை பெண்ணே, அந்த சாதாரண மனிதர்களான ராமலட்சுமணரை என்னால் அன்றே கொல்ல முடியும். அப்படி அவர்களை நான் கொன்றால் நீயும் இறந்து விடுவாய். அதனால் நானும் இறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதற்காகவே நான் இத்தனை உபாயங்களையும் செய்தேன். அதனை நீ தெரியாமல் பேசுகின்றாய். நான் இப்பொழுதே சென்று அந்த அற்ப மனிதர்களான ராமரையும் லட்சுமணரையும் தேடி கண்டுபிடித்துக் கொள்வேன். அதன்பின் அயோத்திக்கு சென்று அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பரதனையும் கொள்வேன். அதன்பின் நீ திருந்தாவிட்டால் உன்னையும் கொல்லப் போகிறேன், உன்னையும் கொல்வேன் என்று சொல்லிவிட்டு அரக்கர்களை பார்த்து, நீங்கள் என்ன உபாயம் செய்வீர்களோ எனக்கு தெரியாது. இந்த சீத்தையை என் மீது அன்பு கொண்டவளாக மாற்ற வேண்டும். இல்லையெனில் நான் உங்களுக்கு கொடிய நஞ்சு போன்றவனாவேன் என்று கடுமையாக பேசிவிட்டு அவ்விடத்தை விட்டு நீங்கினான். பின்பு அரக்கியர்கள் ராவணன் சென்ற பின்பு பல்வேறு வசைமொழிகளை கூறினார்கள். நீ எங்கள் அரசரை பார்த்து இவ்வாறு பேசுகின்றாயே, இப்பொழுதே நாங்கள் இந்த ஆயுதத்தால் உன்னை கொல்லப் போகிறோம், கொன்று உன்னை தின்றுவிடப் போகிறோம் என்றெல்லாம் பல்வேறாக வசைமொழி பேசினார்கள். பிராட்டி அதனை கேட்டு வாடினாள். அப்பொழுது அங்கிருந்த திரிசடை, தாயே, நான் கண்ட கனவுகளையெல்லாம் சொல்லியிருக்கின்றேன், அவற்றை கேட்டும் நீ கலங்கலாமோ என்று ஆதரவாக பேசினாள். அவ்வாறு ஆதரவாக பேசியவுடன் அரக்கியர்கள் தாங்கள் வசைமொழி பேசுவதை நிறுத்தினார்கள். பிராட்டியும் வருத்தம் நீங்கி மன அமைதி அடைந்தாள்.